வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். நீட் மருத்துவ நுழைவுத் தேர்வு எழுத விரும்புவோர் கவனத்திற்கு. நீட் UG 2025 விண்ணப்பிக்க அறிவிப்பு விரைவில் வெளியாகியுள்ளது. விண்ணப்பிக்கும் அனைவருக்கும் புதிதாக அப்பர் மற்றும் ID அவசியம். ஆதார் அப்டேஷன் சேவைகளை ஆதார் சேவை மையங்களில் செய்து கொள்ளலாம். திருத்தம் மேற்கொள்ளும் போது மிக மிக கவனமுடன் செயல்பட வேண்டும். மேலும் விவரங்களுக்கு www.nta.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். CBSE அலுவலகத்தில் வேலைவாய்ப்பு விண்ணப்பங்கள் வரவேற்பு. மத்திய இடைநிலை கல்வி அலுவலகத்தில் சூப்பரண்டென்ட், ஜூனியர் அசிஸ்டன்ட் பதவிகளுக்கான 212 காலி பணியிடங்கள் உள்ளன. இதற்கு பட்டப்படிப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். எழுத்துத் தேர்வு, நேர்முகத் தேர்வுகள் நடைபெறும். 18 வயது முதல் 30 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு www.cbse.com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். UPSC தேர்வில் முக்கிய மாற்றம். தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் போதே வயது, இடஒதுக்கீடு சான்றிதழ்களை கட்டாயம் பதிவேற்றம் செய்ய UPSC உத்தரவிட்டுள்ளது. இதற்கு முன்னர் முதல்நிலை தேர்வில் தேர்ச்சி பெற்ற பிறகுதான் இந்த ஆவணங்கள் பெறப்பட்டு வந்தன. ஆனால் போலி ஆவணத்தால் சிக்கிய ex-IAS பிரச்சினையை தொடர்ந்து இந்த புதிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளன. 2 O'Clock என்பதில் O அர்த்தம் தெரியுமா? இப்போதும் டைம் என கேட்டால் 2 மணி ஆங்கிலத்தில் 2 O'Clock என்பார்கள். அதில் ஓக்கான அர்த்தம் தெரியுமா? கடிகாரங்களின் வருகைக்கு முன்பு சன் டயல் போன்ற முறைகளில் நேரம் கணக்கிடுவது வழக்கத்தில் இருந்தன. கடிகாரங்களின் வருகைக்கு பிறகு ஆஃப் the clock என கூறத் தொடங்கினார்கள். உதாரணமாக மணி 2 என்றால் அதனை 2 ஆஃப் the clock என்றார்கள். அதுவே காலப்போக்கில் 2 O'Clock என மாறிவிட்டது. ஏன் கம்ப்யூட்டரில் Disk A, Disk B ஸ்டோரேஜ்கள் இல்லை? ஏன் கணினிகளில் லோக்கல் Disk A அல்லது B இல்லை என்பதற்கு ஒரு வரலாற்று பின்னணி உள்ளன. கம்ப்யூட்டர்கள் உருவாக்கப்பட்ட காலகட்டத்தில் ஃப்ளாப்பி டிஸ்க் தான் ஸ்டோரேஜுக்கு பயன்படுத்தப்பட்டது. அவற்றிற்கு A, B லெட்டர்கள் ஒதுக்கப்பட்டன. பின்னர் ஹார்ட் டிஸ்க் பயன்பாட்டிற்கு வந்தபோது டிஸ்க் C மற்றும் டிஸ்க் D ஆகிய லெட்டர்கள் ஒதுக்கப்பட்டன. தற்போது ஃப்ளாப்பி டிஸ்க் இல்லாவிட்டாலும் இது ஒரு வழக்கமாகவே தொடர்ந்து வருவது குறிப்பிடத்தக்கது. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.